METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். ரோபோ சங்கர் வளர்ப்பு மகளுக்கு கல்யாணம், இந்திரஜாவும் பிரியங்காவும் போகவில்லையா? வெளியான போட்டோஸ். மறைந்த ரோபோ சங்கரின் வளர்ப்பு மகளான இந்துவுக்கு விரைவில் திருமணம் நடைபெற இருக்கிறது. இது குறித்து அவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதை பார்த்ததும் இந்த ஃபங்க்ஷனில் ரோபோ சங்கரின் மனைவியான பிரியங்கா மற்றும் மகள் இந்திரஜா கலந்து கொள்ளவில்லையா என்று கேள்வி எழும்பி வருகிறது. சின்னத்திரையில் அறிமுகமாகி வெள்ளித்திரையில் ஒரு சிலர் காலடி எடுத்து வைத்து தங்களுக்கு என ஒரு இடத்தையும் பிடித்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் ரோபோ சங்கரும் ஒருவர். இவர் விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி உட்பட ஒரு சில நிகழ்ச்சிகளில் தன்னுடைய திறமையை காட்டி வெள்ளித்திரையிலும் அறிமுகமானார். அதிலும் சிவகார்த்திகேயன், தனுஷ் போன்ற முன்னணி நடிகர்களோடு நண்பராகவும் நடித்து வந்தார். ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உடல்நிலை குறைபாடு காரணமாக காலமானார். இந்த செய்தி பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்டது. ரோபோ சங்கர் பிரியங்கா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பிரியங்காவும் இப்போது விஜய் டிவியில் தனம் சீரியலில் முக்கிய கேரக்டரில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அதுபோல சில ஷார்ட் பிலிம்களிலும் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தம்பதியின் மகளான இந்திரஜா நடிகர் விஜய் நடித்த பிகில் படத்தில் நடித்திருந்தார். கடந்த சில வருடங்களுக்கு முன்புதான் இந்திரஜாவின் திருமணத்தை ரோபோ சங்கர் பிரம்மாண்டமாக நடத்தி முடித்திருந்தார். தன்னுடைய மகள் திருமணத்தை அம்பானி வீட்டு கல்யாணம் போல நடத்தி மொத்த திரை உலகத்தையும் திரும்பி பார்க்க வைத்தார். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அவர் மரணமடைந்து விட்டார். அவருடைய வளர்ப்பு மகளான இந்துவிற்கு திருமணம் நடக்க இருக்கிறதா? இந்து வேறு யாரும் இல்லை, ரோபோ சங்கரின் சொந்த அண்ணன் மகள்தான். தன்னுடைய சித்தப்பா தான் தனக்கு எல்லாமே ஆக இருக்கிறார் என்று பல இடங்களில் இந்து சொல்லியிருக்கிறார். ரோபோ சங்கர் இறப்பின் போது கூட தொடர்ந்து சோகமான போஸ்டுகளையும் வருத்தமான கேப்ஷனையும் இட்டுக் கொண்டிருந்தார். ரோபோ சங்கரின் அண்ணன் குடும்பம் சிவகாசியில் தான் வசித்து வருகிறார்களாம். அங்கு பிறந்த இந்து ரோபோ சங்கர் மூலமாகத்தான் சென்னைக்கு வந்திருக்கிறார். காலேஜ் படித்து முடித்ததுமே கல்யாணம் ஏற்பாடு வீட்டில் நடந்திருக்கிறது. அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று ரோபோ சங்கரிடம் சொல்ல, அதற்கு அவரும் உன்னுடைய திறமைக்கு தகுந்த வேலையை பாரு, அதற்கு நான் உதவியாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். விஸ்காம் படித்த இவர் அதற்கு பிறகு தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டு ஆடை வடிவமைப்பாளராக இருக்கிறார். சோசியல் மீடியாவிலும் பிரபலமாக இருக்கிறார். அடிக்கடி ரோபோ சங்கருடன் வீடியோக்களையும் வெளியிட்டு வந்தார். இந்த நிலையில் இவருக்கு விரைவில் திருமணம் நடக்க இருக்கிறதா. தன்னுடைய வருங்கால கணவரோடு எடுத்த புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்திருக்கிறார். மேலும் தன்னுடைய அம்மாவோடு எடுத்த வீடியோ ஒன்றை பகிர்ந்து திருமண ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது என்று கேப்ஷன் கொடுத்திருக்கிறார். அதை பார்த்த பலரும் ரோபோ சங்கரின் குடும்பத்தினர் யாரும் வரவில்லையா, இந்திரஜா மற்றும் பிரியங்கா இருவரையுமே உங்களுடைய ஃபங்க்ஷனில் காணவில்லையே என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.